வரவேற்போடு கலர் சிறப்போடு சீனா பெப்பர் வரவேற்போடு இளைஞர்களை ரசிகர்களை நேரில் சந்திக்க வரக்கூடிய காலை நூத்தி அறுபத்தி ஒன்னு நம்பர் காலை ரைட் தட்டி விடுதலவா இழுத்துடு அம்புக்குட்டி ஆ தட்டி விடுதலவா இழுத்து விடு அம்முக்குட்டி காலை. ஆஹா லெப்ட்
ஏழு செகண்ட் ஐம்பத்தஞ்சு பை ஏழு செகண்ட் ஐம்பத்தஞ்சு பை. வாழ்த்துக்கள் தலைவா, வெறும் அம்புக்குட்டிக்கு வாழ்த்துக்கள்.
எப்பா காட்பாடி சூர்யா வாழ்த்துக்கள் ரப்பா சாமி. காட்பாடி சூர்யா இருப்பா மாடு வாழ்த்துக்கள். நம்பர் நூத்தி முப்பத்தி எட்டாம் காலை கணவாய் மேட்டூர் ஏழுமலை வேலூர் மாவட்டத்தில் வளர்ந்து இளம் கதாநாயகன் அப்பா கணவாய் மேட்டூர் ஏழுமலை. ஆனா அமைக்கு பிடினா ஏழுமலை. ஆனா ஒரே ரவுண்டு ஒரே சுத்து. ஆமாண்ணா ஒரே ரவுண்டு ஒரே சுத்துனா ஆள் அடிச்சாலும் கேன்சல் இல்ல, மாடு கீழே விட கேன்சல், இந்த டிஸ் போட்டு விடலாம் கேன்சல் கிடையாதுண்ணா. பார்த்து சேர்த்து விட்டுக்கோ. கணவாய் மேட்டூர் ஏழுமலை ஏழுமலை வேலூர் மாவட்டத்தில் வளர்ந்து வரும் இளம் கதாநாயகன் என்று பேர் சூட்டப்பட்டுள்ள மீண்டும் மீண்டும் கணவாய் மேட்டூர் ஏழுமலை மலைகளிலே சிறந்த மலை ஏழு மலை ஏழு கொண்டுல வர வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா
அநாதரட்சக கோவிந்தா, ஆபத்தாந்தவ கோவிந்தா, வைகுண்டவாச கோவிந்தா, கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
வருகிறாய் டோக்கன் நம்பர் நூத்தி முப்பத்தி எட்டு நம்பர் ஆறு, வேலூர் மாவட்டம் கரவாபட்டி மலைகிறது சிறந்த மலை ஏழு மலை வேலூர் மாவட்டத்தில் வளர்ந்து வரும் இளம் கதாநாயகர் எல்லாம் வெட்டு போக மந்திர வச்ச தெருவில் எட்டு தலைவர் எட்டு நூத்தி முப்பத்தி எட்டு நம்பர் ஆறு வேலூர் மாவட்டம் கரவாபட்டி ஏழு மலை. ஆமா எட்டு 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 சூப்பரா போறாயா கரவாபட்டி மலைகளிலே சிறந்த மலை ஏழு மலை. பெரிய வருத்த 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 பள்ளி நம்பர் நாற்பது நம்பர் ஆறு எட்டு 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 அப்பா எட்டு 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 சும்மா புதிய சும்மா தங்க எட்டு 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 சென்ற வீதியெல்லாம் பல பல பற்று மேற்கு மண்டலம் சூளகிரி நயன்தாரா சென்ற வீதிகளெல்லாம் உடம்புற காலை தட்டு தலைவா சூளகிரி. ஆச்சா வருமாறு டோக்கன் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சூளகிரி நயன்தாரா. ஏழு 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 சூப்பர் ஸ்டார் சூளகிரி நயன்தாரா. அப்பா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சந்திரா சந்திர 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 சந்திரா சந்திரா நடு வந்து நடு வீடு ஆகவே எட்டு எட்டு கிருஷ்ணா நந்தி சிவன் நந்தி சிவன் உள்ள எட்டு இருந்தல்லவா நம்ம ஆச்சா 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 உங்க நந்தி சிவன் நந்தி சிவன் அழகா போறாங்க. எட்டு எட்டு விசாபுரம் விசு சிவலிங்கம் நந்தி சிவன். எட்டு செகண்ட் பதிமூணு பாய் எட்டு செகண்ட் பதிமூணு பாய். அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு தலைவா.
அடுத்த மாடு அடுத்த மாடு வா தலைவா. நம்பர் ஒன்று வா. கிட்டம்பட்டி.